மக்களே, Bigg Boss Tamil season 9 வந்து அக்டோபர் 5 ஆரம்பித்திருந்தாலும், ஆனா பல மக்களை பொறுத்த வரைக்கும் போன வாரம் போன வீக்கெண்ட் தான், அதுவும் சண்டே தான் ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு காரணம் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி. ஏன்னா மக்கள் விரும்புற மாதிரியான ஒரு போட்டியாளர்கள் முதல் வந்து அந்த கிராண்ட் லான்ச்சில் வர இல்லை, மக்கள் விரும்புற மாதிரி இந்த ஷோ வந்து போவே இல்லை, குடும்பங்களா வந்து பார்க்க முடியல. எப்ப எல்லாமே மாறிச்சுன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் தான். அதுவும் மூணே மூணு பேரு, Sandra அவர்கள், பிரஜின் அவர்கள், திவ்யா அவர்கள், இவங்க தான் இந்த ஷோவோட கதாநாயகன் கதாநாயகி. படம் வந்து ஹீரோ ஹீரோயின் இல்லாட்டா ஓடாது, அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படம் ஓடும். இந்த Bigg Boss சீசன் 9 அப்படிதான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த சீசன் 9ல இந்த வாரம் வந்து ஹைலைட்டே வந்து Sandra அவர்களுடைய அந்த சீக்ரெட் டாஸ்க், சும்மா அரங்க மதுரம் சத்தம், விண்ணை பிளக்கும் சத்தம் அப்படின்றத தாண்டி இது வரைக்கும் போடப்படாத குறும்படம் இதுதான் பெஸ்ட் குறும்படம் இன் Bigg Boss Tamil history அப்படின்ற அளவுக்கு நிறைய தகவல் வருது மக்களே. அதை தாண்டி நம்ம வந்து நிறைய எக்ஸ்பிரஷனை பார்த்துருப்போம். அதாவது Bigg Boss சீசன்ஸ்ல வந்து மக்களுக்கு பிடிக்காத நபர்களுக்கு செருப்படி ஹோஸ்ட் கொடுக்கக்குள்ள, இல்ல மக்களுக்கு பிடித்த நபர்கள் அவங்கள வந்து வச்சு செய்யக்குள்ள நமக்கு ஒரு ரசிப்பு வரும் இல்ல, நமக்கு ஒரு விருப்பு வரும் இல்ல. அதே போல மக்களுக்கு பிடிக்காத இந்த VJ Parvathy, அப்புறம் வந்து காமோருடின்னு, மற்றும் இந்த கானா வினோத், ஸோ இப்படியான நபர்கள் இவங்களை எல்லாம் வந்து இந்த குறும்படம் வந்து செஞ்சிருக்கு. Sandra அவர்கள் செஞ்சிருக்காங்க. செருப்பால் அடிக்காமலே செருப்பால் அடிச்சு அப்படியே இருக்கும் அந்த மாதிரியான மொமெண்ட் எல்லாம் இருக்கு அப்படி என்பது கிடைக்கப்படுகின்ற தகவல். ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா Sandra அவர்கள் அவங்களுடைய குறும்படம் என்ன நடந்துச்சு அப்படியான விடயங்களை மட்டுமல்லாமல், ஸோ இந்த சீசன்ல வந்து கண்டிப்பா இவங்க தான் கதாநாயகன் கதாநாயகி என்று வருகின்ற சில தகவல்கள் அதையும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தி பார்க்கலாம், பேசலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Sandra அவர்கள் பொதுவா வந்து எல்லா சீக்ரெட் டாஸ்கை எல்லாராலையும் பண்ண முடியாது. சரிங்களா? அது நம்ம நிறைய சீசன்ல பார்த்துருக்கோம். கொடுத்த சீக்ரெட் டாஸ்கை ஐயோ வேணாம் அப்படின்னு மாத்தினவர்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Sandra அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல வந்து அவங்க வந்து ஒரு 3 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்குறாங்க. அதுவும் எங்க அப்படின்னா அந்த ஷோவுக்கு கெஸ்டா வந்த 3 பேரு. பிரியங்கா டெஷ்பாண்டே மேம் அவர்கள் வந்து ஒரு கெஸ்டா வரைக்குள்ள இப்படியான ஒரு பிராங்க பண்றதுக்கு எல்லாருக்குமே நடுங்கும், பயம் இருக்கும். ஏன்னா பிரியங்கா மேம் வந்து பல பேருக்கு ஒரு ரோல் மாடல், அவங்கள பார்த்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தவங்க பல பேரு. ஸோ அவங்களுக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் எக்கச்சக்கம். அப்ப இது வந்து நம்ம மட்டும் இல்ல, Sandra மேமே அந்த கேமராக்கு முன்னுக்கு சொல்லியிருந்தாங்க, ஐயோ பிரியங்கா மேம் வர்றாங்க, அவங்களுக்கு முன்னுக்கு இப்படி பிராங்க் அப்படின்ற மாதிரி அவங்களே லைவ்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்களும் பிரஜின் அவர்களும் நின்று சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு பக்கம் பிரியங்கா மேம் அவர்கள், இன்னொரு பக்கம் தீபக் அண்ணா அவர்கள், அவர் அடுத்தவர். அவர் வந்து இண்டஸ்ட்ரியில இப்ப ஃபீமேல்ல பிரியங்கா மேம் எப்படியோ அப்படிதான் தீபக் அண்ணா அவர்கள். இன்னொரு பக்கம் மஞ்சரி அவர்கள் போன சீசன் வந்து ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்து ஒரு நல்ல ஒரு பேரை வாங்கின அவங்க. ஸோ அப்ப இந்த 3 பேருக்குமே வந்து இந்த ஒரு டாஸ்க்ல அந்த ரூல்ஸுக்கு அகேன்ஸ்டா ஒரு பிராங்க் ஒன்று பண்ணணும் அப்படின்னுக்குள்ள ஈவன் ஒட்டுமொத்த வீடுமே இவங்களுக்கு எதிராக இருக்கு. அப்ப அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், அதெல்லாம் தாண்டி கலக்குனாங்க பாருங்க. அதுக்கே ஃபர்ஸ்ட் சல்யூட். அந்த கெத்து வேணும். இந்த கெத்து, இந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ், அந்த ஹீரோயினுக்கான ஸ்கிரீன் பிரசன்ஸ் இதுக்கு முதல் வந்த 20 பேர்ல ஒண்ணுக்குமே இல்லை, ஒண்ணுக்குமே இல்லை. அதனாலதான் இந்த ஷோ வந்து முதல் ஓட இல்லை. விஜே பார்வதியை எல்லாம் வந்து லீட் ரோல்ல போட்டா மாடே வந்து சாணி அடிக்கும். அதனாலதான் இந்த ஷோ வந்து குப்பையில போச்சு. சோ அப்ப இப்ப ஒரு ஹீரோயின்ஸ் வந்ததுக்கு அப்புறம், திவ்யா அவர்கள், Sandra அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஷோ பல பேரால பேசப்படுது, பார்க்கப்படுது. சோ அப்ப மெயின் ரீசன் வந்து Sandra அவர்கள்ட்ட இருந்த அந்த ஹரிஸ்மா, அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ், அந்த மாஸ்டர் மைண்ட், அந்த ஒரு எப்படி கொண்டு போகணும் என்ற அந்த ஒரு ஐடியா, கான்பிடென்ட் வேற யாருக்கிட்டையும் இதற்கு முதல் இருந்த அந்த 20 பேர்கிட்டையும் இல்லை. சோ இதை வந்து Sandra அவர்கள் கச்சிதமா முடிச்சது பெரியதொரு விடயம். அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணது பெரியதொரு விடயம். ரெண்டு டாஸ்க், ஒண்ணு வந்து ஒருத்தங்களை ஸ்வாப் பண்ணணும், இன்னொருத்தங்களை வந்து வேலையை விட்டு நீக்க வைக்கணும். அதுல விக்ரம் அவர்களை Sandra அவர்கள் வந்து அவங்களோட master mind, season master mind, சரிங்களா? சோ அப்ப விக்ரம் அவர்கள் வந்து அப்படியே கரெக்டி அவர் மேனேஜர் பதவியில இருந்து போறாங்க. அது ஒண்ணு சக்சஸ். ரெண்டாவது வந்து திவாகர் அவர்களை ஸ்வாப் பண்றாங்க ஒரு இதுல இருந்து இன்னொன்னு இதுக்கு. சோ அப்ப அப்படி Sandra வேற மாதிரி மக்களே. அதுவும் இந்த Bigg Boss Season 9 வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி வரும் முதல் எப்படி பேச்சு போச்சுன்னு நமக்கு தெரியும். ஐயா பார்வதியா சே இதெல்லாம் போய் பார்க்கணுமான்னு சொன்னவங்க தான் பல பேர். அதுக்கு காலை அது டிவியை பார்க்க முடியல, சாப்பிட சாமிக்கு ஈக்குவல் சாப்பாடு, அந்த சாப்பிடைக்குள்ள கவரை போட்டு தின்னுவேன், 4 வேளை தின்னுவேன் அப்படின்னு பேசுது அண்ணான்னு சொல்லி போட்டு, ஓ திறந்த மேனியோட இருக்குக்குள்ள எனக்கு ஏதோ மாதிரி இருக்குன்னு திவாகர்கிட்ட சொல்லுது, காலுக்கு மேல தொடைக்கு மேல காலை போடுது, என்ன அசிங்கம் அப்படின்னு சொல்லி அந்த ஷோ ஓஃப் பண்ணவங்க பல பேர். இன்னொரு பக்கம் காமருடின்னு என்ன அசிங்கம் எல்லாம் பேசுறாரு. அப்புறம் அங்கால வந்து பாத்தீங்கன்னா அரோரா, வியானா, போலியா நடிக்கிற வியானா, அப்ப கானா வினோத் ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், பொம்பளை பொறுக்கித்தனம் எல்லாமே பண்றான். அப்ப இப்படி மக்கள் மத்தியில ஒரு மைண்ட் செட்ல ஒரு கிரியேட்டிவிட்டி இல்லாத போட்டியாளர்கள், ஆபாசத்தை பேசுற போட்டியாளர்கள், வேற மனநிலையில இருக்கிற போட்டியாளர்கள், இந்த ஷோவை ஹிட் ஆக்கணும் அப்படின்றத தாண்டி வேற குப்பை எண்ணங்கள் இருக்கிற போட்டியாளர்கள். அப்ப இப்படியான போட்டியாளர்கள் மக்களால எப்படி பார்க்க முடியும், குடும்பங்களால எப்படி பார்க்க முடியும்? அப்ப அப்படி இருந்த ஒரு ஷோல இப்படி ஒரு சம்பவம் ஒருத்தங்க பண்றாங்கன்னா அவங்க எவ்வளவு தூரம் கொண்டாடப்பட வேண்டியது. அதைத்தான் Bigg Boss டீம் பண்றாங்க. இந்த குறும்படம் வந்து Bigg Boss Tamil வரலாற்றுலயே the best குறும்படம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா Sandra அவர்கள் வந்து இப்ப நம்ம வந்து ஒண்ணு வந்து கண்டஸ்டன்ஸுக்கு முன்னுக்கு அவங்களுடைய ஆக்டிங் வேற மாதிரி இருக்கும், அதை வந்து பண்ணிட்டு போவைக்குள்ள அது அவங்களோட நட உடையெல்லாம் வேற மாதிரி இருக்கும், அவங்களோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனே வேற மாதிரி இருக்கும். எல்லா கட்டுமே மிக்ஸ் பண்ணாம இந்த குறும்படத்துல போட்டிருக்காங்க அப்படின்றது அதுலயும் புருஷனும் மனைவியும் சேர்ந்து பேசுறது அது வேற லெவல்ல ஹைலைட்ல போடப்பட்டிருக்கு அப்படி என்பது கிடைக்கப்பெறுகின்ற தகவல் மக்களே. சரிங்களா? நான் வந்து எப்ப வைல்ட் கார்டு என்ட்ரியில Sandra, Prajin, திவ்யா இந்த 3 பேர் வர்றாங்க அப்படின்னு நாலாவது விட்டாச்சு. நாலாவது பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டு அது டம்மி பீஸ்ன்னு அமித்து. சரிங்களா? அது டம்மி பீஸ்ன்றது எப்போ அவர் அந்த லைவ்ல வந்து பேசினாரோ அப்பவே புரிஞ்சுட்டு இது டம்மி பீஸ்ன்னு. சரிங்களா? ஸோ அப்ப நான் அந்த நாலாவது விட்டுட்டேன். ஸோ இந்த 3 பேர் மேல நான் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். என்னுடைய வீடியோக்களை பார்த்தா தெரியும், 3 பேரும் சிறப்பா பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பெரியது ஒரு நிம்மதி மக்களே. ஆஸ் Bigg Boss ரசிகரா, லவ்வரா, ரிவ்யூவரா, ஸோ நான் வந்து பெரிய நிம்மதி. இந்த 3 பேரும் இந்த ஷோக்கு போதும். சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து இந்த சில பேர் கற்பனை உலகத்தில் இருக்கிறவங்க, <laughs> விஜய் பார்வதி, அப்புறம் திவாகர் நல்ல மனிதர், ஆனா சேர்க்க சரியில்லை. விஜய் பார்வதியை போன்ற ஒரு நபரோட சேர்ந்தா பூவுமே நாரத்தான் போகுது. சரிங்களா? சேத்துல, அதாவது பூ வந்து சேத்துக்குள்ள விழுது, அது சேத்தோட சேராதான் பார்க்கப்படும். ஸோ ஓகே, அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த விஜய் பார்வதி, திவாகர், காமருடினு, வியானா, கானா வினோத் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றவங்க, இந்த டைட்டில் வின்னர் கனவு காண்றவங்க கனவுல மட்டும்தான் அவங்களுக்கு நடக்குமே தவிர ரியல்ல இந்த சீசன்ல நடக்கவே நடக்காது. சரியா? அந்த மேடைக்குன்னு ஒரு தகுதி இருக்கு, தராதரம் இருக்கு. அப்ப அதுக்கு சரியான நபர்களை மட்டும்தான் Bigg Boss டீம் வந்து எடுக்கும். ஏன்னா முதல் 3 வாரமுமே இந்த நபர்கள் இருந்தபடியே தான் ஷோ நார்னது. இப்ப சரியான நபர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஷோ வந்து இப்ப கிளீனா இருக்கு. அது கூட உங்களுக்கு புரியாம டைட்டில் வின்னர்ன்ற மாதிரி சொல்றீங்களா? இது இல்லையாடா? ஸோ ஓகே மக்களே, ஸோ வின்னர் வந்து கண்டிப்பா விஜய் பார்வதி இல்ல, திவாகர் இல்ல, கானா வினோத் இல்ல, வியானா இல்ல, காமருடின் இல்ல. ஸோ மீதி வந்து அரோரா இல்ல, கெமி இல்ல, சபரி டவுட்டு கண்டிப்பா அது போக போக பார்க்கலாம். சரிங்களா? சபரி, கனி அவங்கள பத்தி நம்ம ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்ல போடலாம். மற்றபடி இந்த நபர்கள் எல்லாம் இல்லை. சரிங்களா? அது ப்ராமிஸ், எழுதி வச்சுக்கோ. ஸோ இப்போ வின்னிங்கை நோக்கி போற நபர்களை Sandra, Prajin, திவ்யா கண்டிப்பா அவங்க மேல பெரிய ஹோப் எனக்கு மட்டும் இல்ல, மக்களுக்கு மட்டும் இல்ல, Bigg Boss டீமுக்கே இருக்கு. சரிங்களா? ஏன்னா அவங்க தான் இந்த ஷோவை ஏறுமுகத்துல கொண்டு போறாங்க. இதுதான் உண்மை. சரிங்களா? ஸோ அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம் இதுல நான் நோட் பண்ணி சொல்லிக்கிறேன். ஸோ திவாகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா Sandra அவர்களை பத்தி முன்னுக்கும் சரி பின்னுக்கும் சரி, அவங்களுக்கு பின்னுக்குமே சரி, இந்த சூனியக்காரி விஜய் பார்வதியோட பேசக்குள்ளேயும் சரி, அவர் வந்து ஒரு நெகட்டிவ்ல தான் பேசியிருப்பாரு. ஆனா Sandra அவர்களுடைய நல்ல மனசு என்ன அப்படின்னா, ஜெயில இருக்கக்குள்ள Sandra அவர்கள், திவ்யா அவர்கள், பிரஜின் அவர்கள் பேசக்குள்ள சொல்லுவாங்க, 3 பேருமே திவாகரை பத்தி நல்ல மாதிரி தான் சொல்லுவாங்க. அவர் நல்ல மனிதர் தான், ஆனா சேர்க்க சரியில்லைன்னு. இதுதான் சொல்றது, நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். சோ இந்த எண்ணங்கள், இந்த பேச்சுக்கள் தான் மக்கள் ரசிக்கிறாங்க. இல்லைன்னா வந்த உடனே Sandra அவர்களை இவ்வளவு தூரம் தூக்கி மக்கள் கொண்டாட மாட்டாங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அந்த அகம் சுத்தமா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா வரவேற்பு கிடைக்கும். அதுதான் இந்த 3 வைல்ட் கார்டு இன்றைக்கும் கிடைச்சிருக்கு. மீதி நபர்கள் முதல் வந்த கிராண்ட் லாஞ்சில வந்த ஒரு 20 பேர்ல ஒரு 18-17 பேரை மக்கள் ஒரு மனிதராகவே மதிக்கல அப்படின்னு. ஆனா அவங்களுடைய செயல்களும் அவங்களுடைய குப்பையான எண்ணங்களும். சரிங்களா மக்களே? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.